Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
உடலை கட்டமைப்புடன் வைத்துக்கொள்ள உதவும் உணவுகள். இன்றைய இளம் தலைமுறையினர் உடலை நன்கு கட்டமைப்புடன் வைத்துக் கொள்வதற்கு அதிக நேரத்தை ஜிம்மிலேயே செலவிடுகின்றனர். ஏனெனில் தற்போதைய ஆண்களுக்கான ஃபேஷன்களில் உடலில் சிக்ஸ் பேக் வைப்பது முதன்மையாக உள்ளது. இவ்வாறு பேம்லி பேக்கிலிருந்து சிக்ஸ் பேக்காக மாற்றுவதற்கு வெறும் உடற்பயிற்சி மட்டும் போதாது. இந்த உடற்பயிற்சியை மேற்கொள்வதற்கு முன்பும் உடற்பயிற்சி செய்த பின்னரும் ஒரு சில உணவுகளை உட்கொள்ள வேண்டும். ஏனெனில் இப்படி இந்த உணவுகளை உட்கொள்வதால் உடலுக்கு வேண்டிய புரோட்டீன் மற்றும் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் கிடைத்து எப்போதும் எனர்ஜியுடன் இருக்க முடியும். மேலும் இந்த உணவுகள் உடற்தசைகளை சரியான நிலையில் வைத்துக்கொள்ள உதவியாக இருக்கும். அதுமட்டுமின்றி சிக்ஸ் பேக் கொண்டு வர நினைக்கும் போது ஒரு சில உணவுகளை உட்கொள்ளக்கூடாது. நல்ல பாடிபில்டராக நினைக்கும் போது ஆரோக்கியமான டயட்டை மேற்கொள்ளாவிட்டால் நோயெதிர்ப்பு மண்டலம் பலவீனமடைந்து காற்றின் மூலம் பரவும் நோய்களால் எளிதில் பாதிக்கக்கூடும். எனவே நல்ல ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ள வேண்டும். இதனால் நல்ல ஆரோக்கியமான உடலுடன் உடற்பயிற்சிகளை மேற்கொள்ள முடியும். இப்போது அப்படி பாடிபில்டராக முயற்சிக்கும் போது தவறாமல் சாப்பிட வேண்டிய சில உணவுகளை பார்ப்போம். ஓட்ஸ். தினமும் காலையில் ஒரு பவுல் நிறைய ஓட்ஸ் சாப்பிட்டால் உடற்சேர்க்கைக்குரிய செயல்பாடு அதிகரித்து சிதைமாற்றம் மற்றும் கொப்புக்களின் சேர்க்கை குறையும். எனவே உடலை கட்டமைப்புடன் வைத்துக்கொள்ள முயற்சிக்கும் போது இதனை தவறாமல் சாப்பிட வேண்டும். முட்டை. முட்டையில் வைட்டமின் இ மற்றும் டி இருப்பதால் இது உடலுக்கு வேண்டிய ஆற்றலை அளிக்கும். எனவே தினமும் தவறாமல் இரண்டு முட்டைகளை சாப்பிட வேண்டும். சீஸ். சீஸில் பல வகைகள் உள்ளன. ஆனாலல் அவற்றில் காட்டேஜ் சீஸ் தான் ஆரோக்கியமானது. இந்தியாவில் இதனை பன்னீர் என்று அழைப்பார்கள். இதில் கொழுப்புகள் குறைவாகவும் புரோட்டீன்கள் அதிகமாகவும் இருப்பதால் உடலை கட்டமைப்புடன் வைத்துக்கொள்ள நினைப்போருக்கு நல்லது. பிராக்கோலி. பச்சை காய்கறிகளில் ஒன்றான பிராக்கோலியில் வைட்டமின் சி அதிகம் இருப்பதால் இது செல்லுலாரின் ஆயுளை நீட்டிக்கிறது. அதே சமயம் இது நோயெதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கும். வேர்க்கடலை வெண்ணெய். உடலை கட்டமைப்புடன் வைத்துக்கொள்ள முயலும் போது சாப்பிடக்கூடிய உணவுகளில் ஒன்று தான் வேர்க்கடலை வெண்ணெய். ஏனெனில் இது உடலின் ஆற்றலை அதிகரிப்பதில் சிறந்தது. மேலும் இதனை பிரெட்டுடன் சேர்த்து சாப்பிட்டால் நீண்ட நேரம் பசி எடுக்காமலும் இருக்கும். ஓட்ஸ். தினமும் காலையில் ஒரு பவுல் நிறைய ஓட்ஸ் சாப்பிட்டால் உடற்சேர்க்கைக்குரிய செயல்பாடு அதிகரித்து சிதைமாற்றம் மற்றும் கொப்புக்களின் சேர்க்கை குறையும். எனவே உடலை கட்டமைப்புடன் வைத்துக்கொள்ள முயற்சிக்கும் போது இதனை தவறாமல் சாப்பிட வேண்டும். முட்டை. முட்டையில் வைட்டமின் இ மற்றும் டி இருப்பதால் இது உடலுக்கு வேண்டிய ஆற்றலை அளிக்கும். எனவே தினமும் தவறாமல் இரண்டு முட்டைகளை சாப்பிட வேண்டும்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.